18வது மக்களவை கூட்டத்தொடரின் முதல் நாளான இன்று பிரதமர் நரேந்திர மோடி, ஒன்றிய அமைச்சர்கள் உள்ளிட்ட புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்கள் பதவியேற்றுக் கொண்டனர். பிரதமர் மோடி உறுதிமொழி ஏற்றபோது rahul gandhi உள்ளிட்ட எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அரசியல் சாசனத்தை காட்டி எதிர்ப்பு தெரிவித்தனர்.
காலை 11 மணிக்கு தொடங்கிய 18வது மக்களவையின் முதல் நாளில் புதிதாக தேர்வு செய்யப்பட்டுள்ள எம்பிக்கள் உறுதிமொழி கூறி பதவியேற்றுக் கொண்டனர். அவை விதிகளின்படி பிரதமர் நரேந்திர மோடி முதலில் பதவியேற்றார். பிரதமர் உறுதிமொழி ஏற்றபோது நாடாளுமன்றத்தில் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை காட்டி பிரதமர் மோடிக்கு Congress எம்பி rahul gandhi உள்ளிட்ட எதிர்க்கட்சியினர் எதிர்ப்பு தெரிவித்ததால் பரபரப்பு ஏற்பட்டது.
Prime Minister Shri Narendra Modi.
Narendra Damodar Das Modi, जो लोकसभा का सदस्य निर्वाचित हुआ हूं, ईश्वर की शपथ लेता हूं कि मैं विधि द्वारा स्थापित भारत के संविधान के प्रति सच्ची श्रद्धा और निष्ठा रखूंगा।
பிரதமரை தொடர்ந்து மக்களவை மூத்த உறுப்பினர்களை உறுதிமொழி ஏற்க இடைக்கால சபாநாயகர் பர்த்ருஹரி அழைப்பு விடுத்தார். ஆனால் மக்களவையின் மூத்த உறுப்பினரான Congress எம்பி கொடிக்குன்னில் சுரேஷுக்கு இடைக்கால சபாநாயகர் வாய்ப்பு மறுக்கப்பட்டதற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் அவரும் திமுக எம்பி TR பாலுவும் அழைப்பை நிராகரித்தனர்.
Shri Kodikunnil Suresh, Shri T.R. Balu, Shri Radha Mohan Singh.
India கூட்டணி மூத்த எம்பிக்களின் நிராகரிப்பை தொடர்ந்து பாஜகவை சேர்ந்த மூத்த உறுப்பினர் ராதா மோகன் சிங் உறுதிமொழி எடுத்துக் கொண்டார். அவரை தொடர்ந்து ராஜ்நாத் சிங், அமித்ஷா உள்ளிட்ட ஒன்றிய அமைச்சர்கள் உறுதிமொழி ஏற்றனர். ஒன்றிய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் உறுதிமொழி ஏற்க சென்றபோது எதிர்க்கட்சி எம்பிக்கள் நீட் தேர்வை ரத்து செய்ய கோரி முழக்கமிட்டனர். அவை தொடங்குவதற்கு முன்பு நாடாளுமன்ற வளாகத்தில் இருந்த காந்தி சிலை இடமாற்றம் செய்யப்பட்டதை கண்டித்து இந்திய அரசியல் சாசனத்தை ஏந்தி இந்தியா கூட்டணி எம்பிக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். Congress தலைவர் கார்கே, சோனியா காந்தி, rahul gandhi உள்ளிட்ட இந்தியா கூட்டணி எம்பிக்கள் அரசியலமைப்பு சட்ட புத்தகத்தை ஏந்தி முழக்கமிட்டனர்.
संविधान का तोड़ना बंद करो, बंद करो, बंद करो। नरेंद्र मोदी का तानाशाही नहीं चलेगा, नहीं चलेगा, नहीं चलेगा। नरेंद्र मोदी का तानाशाही नहीं चलेगा, नहीं चलेगा।
नहीं चलेगा। संविधान की रक्षा हम करेंगे। हमारी constitution long live, our constitution long live.
முன்னதாக மக்களவையின் இடைக்கால சபாநாயகராக ஒடிசா மாநிலத்தைச் சேர்ந்த பாஜக எம்பி பர்த்ருஹரி மஹ்தாபிற்கு குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு பதவி பிரமாணம் செய்து வைத்தார். அந்த விழாவையும் எதிர்க்கட்சிகள் புறக்கணித்தன. மொத்தத்தில் நாடாளுமன்றம் கூடிய முதல் நாளிலேயே அவைக்கு உள்ளேயும் வெளியிலும் மோடி அரசுக்கு எதிர்க்கட்சிகள் கடும் நெருக்கடி கொடுக்க தொடங்கிவிட்டன.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.